அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். இந்த வாரம் ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். குருவோடு இணைந்திருக்கிறார். 10க்குடைய சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். அற்புதங்க. இது நாள் வரைக்கும் ராசிநாதன் கடந்த 3 மாத காலமாக பிரச்சனைகளை சந்தித்து வந்திய சிம்மராசி அன்பர்களுக்கு இனி பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் 10ஆம் இடம் போயிட்டார். மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் 10ஆம் இடத்தில் போய் அமர்ந்ததால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய வேலையை பற்றியும் இல்லை பண்ணக்கூடிய உத்தியோகத்தை பற்றியும் தான் சிந்தனை இருக்கிறதால அதில் முழு வீச்சோடு முழு முனைப்போடு வேலை பார்த்து சாதனை புரியக்கூடிய காலமாக இது என்று சொன்னால் ஆம் என்று சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்வையிடுவதால், சூரியன் வீட்டை சனி பார்வையிடுவதால் மன சஞ்சலம் ஏற்படும், டென்ஷன் இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவுகள் கூட ஏற்படலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம். இருந்த போதிலும் இதையும் தாண்டி நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஏன்னா சூரியன் நல்ல இடத்துக்கு வந்துட்டார். 10ஆம் இடத்துல தொழில் உத்தியோகஸ்தானத்தில் உட்கார்ந்தது மட்டுமல்ல, குருவோடு இணைந்தது இன்னும் சிறப்பு என்று சொல்லலாம். பாருங்க, குரு பார்வை கோடி நன்மை. 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை தனகாரகன் பார்த்தால் தன பிராப்தி உண்டல்லவா? பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் தனத்தை, அதாவது ஃபினான்ஷியல் ரீதியாக நீங்கள் செயலாற்றும் அன்பர்களுக்கு, அதையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய நிலை, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மொத்தத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்த அதிபதி சுக்கிரன் குருவோடு இணைந்து 10ஆம் இடத்தில் இருப்பதால் பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான வாய்ப்புகள் வந்து தேடி வரும். அதுவும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷம் நிறைந்த ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாது ஆகாது. அதே நேரத்தில் வங்கி பணியாளர்கள், அரசு கருவூலம், ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியவர்கள், நிதி நிறுவனங்கள், நீதித்துறையில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம். துணி வியாபாரம், துணி உற்பத்தியாளர்கள், நகை வியாபாரம், நகை உற்பத்தியாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு வாரம். இந்த இன்டீரியர் டெக்கரேஷன், வீட்டை வந்து உள்ள அழகுபடுத்துபவர்கள், பெயிண்டிங் பண்ணக்கூடியவர்கள், மாடுலர் கிச்சன், இது போன்று இதையும் தாண்டி ஒப்பனை கலைஞர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு அற்புதமான ஒரு வாரமாகத்தான் விளங்கப் போகிறது. இந்த 4ஆம் இடத்தை சனி பார்த்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சுகக்கேடு, சுகத்தில் வந்து சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, பிள்ளைகள் படிப்பு சரியில்லை, வண்டி வாகனங்கள் செலவு வச்சுது, அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்பட்டது அப்படின்னு பல பிரச்சனைகளை சந்தித்து வந்தேன். உங்களுக்கு இப்போ குரு பார்வை 4ஆம் இடத்தை பார்ப்பதால் தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், பிள்ளைகளுடைய கல்வி மிகச் சிறப்பாக இருந்து வரும். 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இடம் விற்க வாங்க தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும், ஏன்னா செவ்வாய் வீடு இல்லையா, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள்.
6ஆம் இடம் வெளிநாடு போகணும்னு விருப்பம் உடையவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் அணுகி பாருங்கள். வெளிநாடு போகக்கூடிய ஒரு அம்சம் இப்பொழுது இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக கிளம்பலாம், நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதால என்ன பண்ணோன்னா, எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு அகைன்ஸ்டாக இருப்பாங்க எல்லோரும். மூஞ்சை தூக்கி வச்சுப்பாங்க. ஒரு உங்களை பார்த்த உடனே மூஞ்சி உருன்னு ஆகிடும். என்னப்பா அது அப்படின்னு நீங்கள் டென்ஷன் ஆகிடக்கூடாது. நீங்கள் ரெடிமேட்டாக புன்னகையை வரவழைச்சி சார் வணக்கம் அப்படின்னு நீங்கள் ஒரு பவ்யமாக பேசுகிறீங்க, சிரிப்பு கலந்த முகத்தோடு பேசுகிறீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். நீங்களும் டென்ஷன் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் பிரச்சனை பெருசாகிடும். ஏன்னா 7ல் சனி இருந்தால் டோட்டல் எல்லாமே எதிர்ப்பாகவே தெரிகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எச்சரிக்கையாக இருங்க. அது மட்டும் இல்லை, இந்த ராகு வேறு 8ல் உட்காந்தார். இந்த வெளிவட்டார பழக்க வழக்கம், வேலை பார்க்குற இடம், இப்போ பொது இடம், பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், இப்படி இது போன்ற இடங்களில் கூட அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போய் அவங்க ஒன்று சொல்ல ஒன்றுக்கு ஒன்று சண்டை ஆகி பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்கு, பஞ்சாயத்துன்னு பெரிய லெவலில் கொண்டாந்து விட்டுரும். எச்சரிக்கையோடு இருங்க. இல்லை அடுத்தவங்க பிரச்சனைக்கு நல்லது செய்கிறேன்னு போய் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் நீங்கள் வாங்கி கட்டிட்டு வரக்கூடிய நிலை வந்துடும். எச்சரிக்கையோடு இருங்க. அதுக்கு துர்க்கையை வழிபாடு செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயோட போகும். மற்றபடி 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. சுக்கிரன், அதாவது சுக்கிரனுக்கு அதிபதி கலைத்துறை. இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமாக்காரங்க, டெலிவிஷனில் வேலை பார்க்குறவங்க, பாட்டு பாடுறவங்க, மியூசிக்கு, டான்ஸு, இயலிசை, நாடகம் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள். சூரியன் அப்படின்னும்போது அரசு துறையில் பணியாற்றுபவர்கள், அரசாங்கத்துறை, அரசியல்வாதிகள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம். புதன் இருக்கார், ஆடிட்டர், வங்கி பணியாளர்கள், மற்றபடி உங்களுக்கு கணக்கு எழுதக்கூடியவர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் போன்றவர்களுக்கும் சிறப்பான காலம். ஜோதிடர் போன்ற அறிஞர்கள், ஜோதிட பெருமக்களுக்கும் சிறப்பான காலகட்டமாக இது அமைகிறது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக சூப்பரான ஒரு வாரம் இந்த வாரம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.